வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் தலைமையில் சென்ற இந்த குழுவானது பிரதமர் மோடியையும் சந்தித்து அதன் பிறகு வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கரையும் சந்தித்திருக்கின்றது. ஜெயசங்கரும் மற்றும் அனிதா ஆனந்தும் தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருப்பது, அதாவது வந்து அனிதா ஆனந்த் அவர்களுடைய தந்தையும் தமிழகத்தை சேர்ந்தவர், ஒரு வைத்தியர். அதே போல ஜெயசங்கருடைய ஜெயசங்கர் ஒரு தமிழர், அவருடைய தந்தை கூட சென்னையை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் ராஜதந்திர ராஜதந்திரிகள், அதாவது கரியர் டிப்ளோமேட்டிக்ஸ். இரண்டு தமிழர்கள் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை Canada வும் இந்தியாவும் கொடுத்திருக்கின்றது வெளிவிவகார அமைச்சர்கள் என்ற போர்வையில். Canada கூட இவ்வாறான முகம் பேணாத நாடு, அல்லது Canada விற்கு கூட இப்பொழுது வேறு நாடுகளுடன் வர்த்தக ரீதியான தொடர்புகளை பேண வேண்டிய தேவையை அமெரிக்கா ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறான தேவை என்பது அடையாளம் காணப்பட்டு அதை எவ்வாறு சீர் செய்வது, அதாவது பழுதுபட்டிருக்கின்ற ஒரு உறவை எவ்வாறு புதுப்பிப்பது என்பதில் இரண்டு தரப்புகளும் இறங்கியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க விடயம். இருந்தால் சீனாவில் இடம்பெற்ற அண்மைய மகாநாட்டில், அவர்களுடைய ஒன்றிணைப்பு மகாநாட்டில் இந்திய பிரதமர் கூட கலந்து கொண்டதோடு இந்திய சீனாவிற்கு இடையிலான அந்த விமான போக்குவரத்து என்பது ஏழு ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு அவர்களிடையான உறவு ஒரு சுமூக நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எவ்வாறுதான் அது சுமூக நிலைக்கு சென்று கொண்டிருந்தாலும் அவர்களிடையான போட்டியும் பொருதலும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உலக வல்லுநர்களின் கருத்து. சீனாவுடைய பாணி என்பது தன்னை ஒரு சர்வாதிகார சக்தியாக மாற்றுகின்ற சந்த தகமையை கொண்டதாகவோ அல்லது தனது திட்டங்களையும் தனது தொழில்நுட்பத்தையும் அமெரிக்காவிற்கு ஈடிணையானதாக அல்லது அதற்கு மேலாக கொண்டு வருகின்ற தேவையை கொண்ட ஒரு நாடாகவோ, அதாவது ஒரு பொருது நிலை நாடாக அல்லது பேலன்ஸ் ஆஃப் பவர் என்கின்ற சமநிலை பேணல் என்கின்ற நிலைக்கு தன்னை ஈடுபடுத்தி வருகின்ற நாடாக இருக்கின்றது.
நேரம் இப்பொழுது பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடமாக இருக்கிறது. இது நாங்கள் சமூக அரசியல் பரப்புகளில் நிகழும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான, விவாதிப்பதற்கான அல்லது ஆழமாக அதை குறித்து அசை போடுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையில் ஆஹ் அண்மையிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இந்திய மற்றும் கனேடிய வெளிவிவகார அமைச்சர்கள் ஆஹ் அனிதா ஆனந்த், அதே போல ஜெய்சங்கர் இவர்கள் இருவருக்கும் இடையிலான இந்த சந்திப்பு குறித்த விவகாரங்கள். இரு நாடுகளும் மிக நீண்ட நாட்களாகவே நிஜரினுடைய கொலைக்கு பிற்பாடு ஒரு ஒரு சுமூகமான உறவு நிலை Canada வுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே நிலவவில்லை.
இருவருமாக பகிரங்கமாக ஒருவரை ஒருவர் எதிர்த்து கொண்டிருந்த நிலை போய் இப்பொழுது மாகாணியினுடைய வருகைக்கு பிறகு மறுபடியும் அவைகளை மீள கட்டி எழுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே அதனுடைய ஒரு கட்டமாக இந்த இரு வெளிவிவகார அமைச்சர்களும் சந்தித்துக் கொண்டு இந்த இந்த சந்திப்பினை பார்க்க முடியும். இந்த சந்திப்பிலே குறிப்பாக மிக முக்கியமான திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கிறது, திட்ட வரைவுகள் முன்மொழியப்பட்டிருக்கிறது. புதிய உறவுகளை சீரமைப்பதற்கு, பொருளாதார மற்றும் அரசியல் உறவுகளை சீரமைப்பதற்கான ஆஹ் சில சில நடைமு சில சில விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டங்களை அவர்கள் அந்த சந்திப்பில் பேசியிருக்கிறார்கள். நாங்கள் இது குறித்து பேச போகிறோம். தொடர்ச்சியாக இது எவ்வாறு சர்வதேச வர்த்தக உறவுகள்ல செல்வாக்கு செலுத்த போகிறது, அதுவும் குறிப்பாக இங்கே இருக்கிற சீக்கிய சமூக மக்கள் இதை எப்படி பார்க்க போகிறார்கள், இது குறித்தெல்லாம் நாங்கள் ஆழமாக சுரேஷ் தர்மாவோடு இன்றைக்கும் பேசலாம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை இணைத்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி தர்மா. நான் சொன்னது போல அமெரிக்கா மன்னிக்கவும் இந்தியா மற்றும் கனேடிய வெளிவிவகார அமைச்சர்கள் இருவரினுடைய சந்திப்பு குறித்து உங்களுடைய உங்களுடைய கருத்து என்ன? என்னென்ன முக்கியமான விடயங்கள் அந்த சந்திப்பிலே கலந்துரையாடப்பட்டிருக்கின்றன?
ஆம், நிச்சயமாக வெளிவிவகார அமைச்சர் அனிதா ஆனந்த் தலைமையில் சென்ற இந்த குழுவானது பிரதமர் மோடியையும் சந்தித்து அதன் பிறகு வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கரையும் சந்தித்திருக்கின்றது. இந்த குழுவின் சந்திப்பிற்கான அடிநாதம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற தொலைபேசி உரையாடல், இரண்டு தரப்புக்குமான தொலை தொலைபேசி உரையாடலில் இந்த சந்திப்பு குறித்த ஒரு இணக்கப்பாட்டிற்கு அவர்கள் வந்திருந்தார்கள். அதன் பிரகாரம் தான் இந்த சந்திப்பு இடம் பெற்றிருக்கின்றது. இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், ஜெயசங்கரும் மற்றும் அனிதா ஆனந்தும் தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்களாக இருப்பது. அதாவது வந்து அனிதா ஆனந்த் அவர்களுடைய தந்தையும் தமிழகத்தைச் சேர்ந்தவர், ஒரு வைத்தியர். அதே போல ஜெயசங்கருடைய ஜெயசங்கர் ஒரு தமிழர், அவருடைய தந்தை கூட சென்னையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் ராஜதந்திர ராஜதந்திரிகள், அதாவது கரியர் டிப்ளோமேட்டிக்ஸ் என்கின்ற தொழில் ரீதியான ராஜதந்திரிகள் என்ற ரீதியில் அவர்களுடைய இருப்பு என்பது டெல்லியில் இருக்கின்ற பொழுதும் இரண்டு தமிழர்கள் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை Canada வும் இந்தியாவும் கொடுத்திருக்கின்றது வெளிவிவகார அமைச்சர்கள் என்ற போர்வையில். இவ்வாறான இந்த சந்திப்பின் பொழுது நிச்சயமாக இந்த உறவை எவ்வாறு திட்டமிட்டு கட்டியெழுப்பது என்பது தொடர்பாகத்தான் அவர்களுடைய உரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதற்காக விட்டு கொடுப்புகளை Canada கூட செய்ய வேண்டி இருக்கின்றது. என்ன எவ்வாறென்றால், குற்றவியல் சம்பந்தமாக இந்திய அரசை நேரடியாக குற்றம் சாட்டிய விவகாரத்தில் இந்திய அரசு இனிமேல் அவ்வாறு தாங்கள் செய்ய மாட்டோம் அல்லது அவ்வாறான நடவடிக்கையில் தங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. இங்கே ஒரு விடயம், அதாவது வந்து இந்த கோயின்சிடென்ட் என்பார்கள், அதுபோல எதிர்பாராத விதமாக ஒரு விடயம் கூட நடந்திருக்கின்றது. நேற்று இவர்கள் அங்கே சந்திக்கின்ற பொழுது அமெரிக்காவில் இந்த நிஜார் கொலை தொடர்பான குற்றவாளி, அதாவது வந்து அந்த வீடியோவை வைத்திருந்தவர் அல்லது அமெரிக்காவில் ஒருவரை கொலை செய்வதற்காக அனுப்பப்பட்டவர். அவர் தாய்லாந்திலோ அல்லது நான் நினைக்கிறேன் மன்னிக்கவும் கிழக்கு ஐரோப்பிய நாடொன்றில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது அவர் அமெரிக்கா சிறையில் இருக்கின்றார். அவருக்கு எதிரான வழக்கு அங்கே முன்னெடுக்கப்பட்டிருந்தார். அந்த வழக்கு முன்னெடுக்கப்பட்ட பொழுது அரசு தரப்பு எவ்வாறு இந்த விவகாரத்தில் ரோ அல்லது அந்த உளவு பிரிவின் சம்பந்தம் இருக்கின்றது, இந்திய அரசின் சம்பந்தம் இருக்கின்றது என்பது குறித்த விவகாரங்களை எல்லாம் வெளிக்கொணர்ந்திருக்கின்றது. அது அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற வழக்கு. அமெரிக்காவில் உள்ள ஒரு சீக்கியரை கொலை செய்வதற்காக பணம் வாங்கும் பொழுது ஒரு ரகசிய போலீசாரிடமிருந்து பணம் வாங்கி தான் இந்த விடயம் வெளியில் வந்தது. அமெரிக்கா தான் Canada வுக்கு கூட அதனை அறிவுறுத்தி இருந்தது. அதன் பிறகுதான் Canada வில் கூட நான்கு கைதிகள் இடம்பெற்று இப்பொழுது நான்கு பேர் நிஜார் கொலை தொடர்பாக சிறையில் இருக்கின்றார்கள். அவர்கள் தற்காலிக விசாக்களிலும் மாணவர் விசாக்களிலும் வந்தவர்களாக இருக்கின்ற காரணம் ஒன்றும் கண்டறியப்பட்டிருந்தது ஏற்கனவே. இவ்வாறான நிலையில் அந்த சம்பவத்தை மறந்து அல்லது அந்த சம்பவம் சட்ட ரீதியாக சென்று கொண்டிருக்கின்ற பொழுது எவ்வாறு இந்த நாடுகளிடையான உறவு என்பதை மேம்படுத்த வேண்டும் என்பது குறித்து இரண்டு தரப்பும் நிச்சயமாக ஆரோக்கியமாக கலந்துரையாடி உள்ளன. இரண்டு தரப்புகளுக்கும் தேவையுள்ளன. குறிப்பாக அந்த ஆசிய பிராந்தியத்தை எடுத்தால் சீனா, இந்தியா என்பவற்றை தவிர்க்க முடியாத சக்திகளாக Canada கொண்டு வந்திருக்கின்றது அல்லது Canada வைத்திருக்கின்றது அல்லது கனடிய தேவைகள், Canada விற்கான தேவைகள் இருக்கின்றன. அதே போன்றதொரு நிலைப்பாட்டில் இந்தியா கூட பல தங்களுடைய தொழில் தொழில் சார்ந்தவர்களாகவும் அல்லது பல குடியேற்றவாசிகளும் தங்களுடைய நாட்டை சார்ந்தவர்களாகவும் இருக்கின்றபடியால் இரண்டு நாட்டிற்குமான இந்த பரிவர்த்தனைகள், போக்குவரத்துக்கள் மற்றும் உல்லாச பயணத்துறை என்பன கூட ஒரு பெரிய அளவில் இடம்பெறுகின்ற விடயம். அந்த விவகாரத்தில் நிச்சயமாக ஒரு கடந்த காலத்தை அது சட்ட ரீதியாக செல்வதாக இருக்கட்டும், எவ்வாறாக இருக்கட்டும், அதனை முரணாக எடுக்காமல் எவ்வாறு ஒரு பழுதுபட்ட உறவை மேம்படுத்துவது என்பதற்கான நடவடிக்கைகளை இரண்டு தரப்புகளும் திட்டமிட்டு மேற்கொள்வதற்கான ஒரு ஆரம்ப கலந்துரையாடலாகவும் அத்திவாரமிடல் என்பது நேற்றைய தினம் இடம்பெற்றதாகவும் இடம்பெற்றிருக்கின்றது. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். என்றால் Canada கூட இவ்வாறான முகம் பேணாத நாடு அல்லது Canada விற்கு கூட இப்பொழுது வேறு நாடுகளுடன் வர்த்தக ரீதியான தொடர்புகளை பேண வேண்டிய தேவையை அமெரிக்கா ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வாறான தேவை என்பது அடையாளம் காணப்பட்டு அதை எவ்வாறு சீர் செய்வது, அதாவது பழுதுபட்டிருக்கின்ற ஒரு உறவை எவ்வாறு புதுப்பிப்பது என்பதில் இரண்டு தரப்புகளும் இறங்கியிருப்பது மிகவும் வரவேற்கத்தக்க விடயம்.
ஆமாம், நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல அது ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயம். ஆஹ் ஆக நீங்கள் நிறைவிலை சொல்லுகிற போது சொல்லியிருந்தீர்கள், அமெரிக்கா அப்படியான ஒரு நிலைமையினை உருவாக்கி இருக்கிறது என்று. உண்மையிலுமே சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளினுடைய வரி யுத்தங்கள் வெவ்வேறு விதமாக Canada வை ஆஹ் பாதித்த வண்ணம் இருக்கிறது. ஆக இந்த மாதிரியான ஒரு நேரத்திலே ஆஹ் இந்தியாவுடன் தனது உறவை புதுப்பித்துக் கொள்ளுகிற இந்த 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 சந்திப்பு என்பது எவ்வளவு தூரம் அமெரிக்கா, Canada, சீனா, இந்தியா இவர் இப்படியான நான்கு நாடுகளும் இணைந்த வர்த்தக பயணத்திலே இல்லாவிட்டால் உறவிலே மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. அதே நேரம் இது எவ்வளவுத்துக்கு உலகளாவிய பொருளாதாரத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறீர்கள்?
இல்லை, இங்கே இரண்டு விடயங்கள் நீங்கள் தொட்டு சென்றிருக்கின்றீர்கள். ஒன்று, இந்த சீனா இந்தியாவுடனான Canada வுடனான உறவு. இங்கே ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க, மற்றது இந்த உலகளாவிய பொருளாதார ரீதியில் இது எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று முதலாவது கேள்விக்கான விடையாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், சீனாவில் இடம்பெற்ற அண்மைய மகாநாட்டில், அவர்களுடைய ஒன்றிணைப்பு மகாநாட்டில் இந்திய பிரதமர் கூட கலந்து கொண்டதோடு இந்திய சீனாவிற்கு இடையிலான அந்த விமான போக்குவரத்து என்பது ஏழு ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு அவர்களிடையான உறவு ஒரு சுமூக நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. எவ்வாறுதான் அது சுமூக நிலைக்கு சென்று கொண்டிருந்தாலும் அவர்களிடையேயான போட்டியும் பொருதலும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உலக வல்லுநர்களின் கருத்து. எனவே அவை இரண்டையும் நாங்கள் இரண்டு சக்திகளாக பார்த்துத்தான் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை நடவடிக்கைகளை தொடர வேண்டும். அந்த விவகாரத்தில் சீனாவுடைய பாணி என்பது தன்னை ஒரு சர்வாதிகார சக்தியாக மாற்றுகின்ற சந்த தகமையை கொண்டதாகவோ அல்லது தனது திட்டங்களையும் தனது தொழில்நுட்பத்தையும் அமெரிக்காவிற்கு ஈடிணையானதாக அல்லது அதற்கு மேலாக கொண்டு வருகின்ற தேவையை கொண்ட ஒரு நாடாகவோ, அதாவது ஒரு பொருது நிலை நாடாக அல்லது பேலன்ஸ் ஆஃப் பவர் என்கின்ற சமநிலை பேணல் என்கின்ற நிலைக்கு தன்னை ஈடுபடுத்தி வருகின்ற நாடாக இருக்கின்றது. அந்த வகையில் அதனுடைய உறவு என்பது Canada விற்கும் தேவை. Canada இந்த உறவை விரும்பி இருக்கவில்லை. இதற்கான மூலோபாயத்தை அல்லது ஒரு புறம் தள்ளலை அல்லது Canada வை புறம் தள்ளிய நிலையில் அமெரிக்கா இருக்கின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மறுபக்கமாக இந்தியா என்பது இந்த உற்பத்தி பொருட்களின் சந்தை மற்றும் இந்தியாவிற்கு தேவையான யுரேனியம் போன்ற பொருட்கள் கூட Canada வில் இருந்து செல்கின்ற நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றன. அவ்வாறான அந்த அதாவது அதி பாதுகாப்பிற்குரிய அல்லது அதி கவனத்திற்குரிய கனிம பொருட்களின் வர்த்தகத்தை கொண்டிருத்தலோ அல்லது ஒரு தாராள மனப்பான்மையுடன் செயற்படுதலோ அல்லது நம்பிக்கையை அதிகமாக கொண்டிருப்பதோ இந்தியா விவகாரத்தில் Canada அதிகமாக வைத்திருக்கின்றது என்றால் ஒரு அவர்களிடையேயான ஒரு டிரான்ஸ்பர்மேட்டிவ் அந்த இன்ஃபர்மேஷன் ஷேரிங் என்கின்ற ஒரு புரிந்த வகையிலான கலந்துரையாடல் என்பதாக இருக்கின்றது. அந்த வகையில் இரண்டு நாடுகளுடைய உறவும் Canada வை பொறுத்தவரையில் தேவையானது. ஆனால் அதற்கான மேலதிக அழுத்தத்தை அமெரிக்கா கொடுத்தது என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இப்பொழுது பார்த்தீர்களானால் ஒன்றாரியோ கூட இப்பொழுது ஒரு எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் செலவில் ஒரு விளம்பரத்தை அமெரிக்காவில் கொண்டு செல்ல போகின்றது. இந்த டாரிஃப் தேவையா இல்லையா என்கின்ற ஒரு விதமாக அவ்வாறான நிலைமைக்கு அது இட்டு செல்வதற்கான காரணம் இந்த தொழில் பாதிப்புகளும் வர்த்தக பாதிப்புகளும் ஏற்கனவே உணரப்பட்டவையாக ஒன்றாரியோ உள்ளிட்ட சகல மாகாணங்களும் தங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இவ்வாறான உறவுகளின் தேவை என்பது தவிர்க்க முடியாது. அதனைத்தான் Canada செய்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக இது பொருளாதார ரீதியிலே இப்படியான ஒரு ஒரு தோற்றப்பாட்டினை நமக்கு கொடுத்தாலுமே கூட மக்களினுடைய சமூக கலாசார உணர்வுகளை எந்த விதத்துல இது நம்பிக்கைகளை அவர் Canada மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இவைகள் எப்படி அசைக்க போகிறது என்பது அங்கே ஒரு கேள்வியாக இருக்கிறது. காரணம், ஏற்கனவே மோடி இங்கே வருகை தர இருக்கிறார் என்கிற கேள்வி என்பதை கேள்விப்படுகிற போதே சீக்கிய சமூகம் அதற்கான எதிர்ப்பினை பதிவு செய்திருந்தது. நாடாளுமன்றத்திலே கூட அது மிக மிக உறுதியான முறையில் அந்த எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதன் மூலமாக Canada எடுக்கிற அதனுடைய நிலைப்பாடு என்ன என்பதை கேள்விக்குட்படுத்தி இருந்தார்கள். ஆக இப்படியான ஒரு நேரத்தில் இரு தூதுவர்களுக்குமான சந்திப்பு என்பதும், அங்கே தூதரகங்கள் மறுபடியும் அமைக்கப்படுவதும், அங்கே வெளிநாட்டு அம இரண்டு வெளிநாட்டு பிரதிநிதிகளும் நியமிக்கப்பட, Canada வுக்கான அஹ் வெளிவிவகார அமைச்சரும் அதே போல இந்தியாவுக்கான பிரதிநிதியும் நியமிக்கப்படுவது என்பதும், இவைகளெல்லாம் சீக்கிய சமூகத்தை எப்படி இதை இதை அணுக செய்யும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நன்றி. இதே கேள்வியை நீங்கள் முதலும் கேட்டிருந்தீர்கள் என்று நினைக்கின்றேன். மன்னிக்கவும், நான் அந்த அந்த நேரத்தில் அதை தவற விட்டு விட்டேன் அந்த கேள்வியை. ஆனால் சீக்கிய சமூகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு புரிந்துணர்வுக்கு வர வேண்டிய நிலையை இது ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால் முன்னுதாரணங்கள் அவர்களுக்கு சில தடைகளாக இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற விமான குண்டுவெடிப்பு என்பது இந்திய கனேடிய உறவுக்கிடையே பலத்த ஒரு விரிவை ஏற்படுத்தியதாகவும் சுமார் முன்னூறு பயணிகள் கொல்லப்பட்டதாகவும் அடையாளம் காணப்பட்டு அது ஒரு சீக்கிய பயங்கரவாதமாக அப்பொழுது பிரதி பிரதிநிலைப்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பிறகான காலகட்டங்களில் இந்த நிலைமைகள் மாறுபட்ட பொழுதும் தற்பொழுது இந்த காலிஸ்தான் என்கிற கோரிக்கை அங்கே பஞ்சாப்பை விட இவ்வாறு இவர்கள் சீக்கியர்கள் புலம்பெயர்ந்திருக்கின்ற தேசங்களில் தான் இவ்வாறான ஒரு கோரிக்கைகள் எல்லாம் முன்னெடுக்கப்படுகின்றன அல்லது மேலோங்கி வருகின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே அவற்றை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையை கனேடிய அரசு கொண்டிருக்கின்றது. அதற்கான பணிகளிலும் அது ஈடுபட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த காலிஸ்தான் என்கின்ற நடவடிக்கைகளுக்காக பணம் சேர்க்கப்படுகின்ற என்ற குற்றச்சாட்டை சீசஸ் என்கின்ற அமைப்பு பகிரங்கமாக கூறியிருக்கின்றது. அதே போல Canada வின் இந்த காலிஸ்தான் நிகழ்வுகளை முன்னெடுத்து செல்கின்றவர் அண்மையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் துப்பாக்கியுடன் ஒரு குற்ற கனடிய போலீசாரினால். இவ்வாறான நடவடிக்கைகள் என்பன நிச்சயமாக கனேடிய சீக்கிய சமூகத்திற்கு ஒரு சிரமத்தை கொடுப்பதாகத்தான் அமையும். அதே நேரம் அவர்கள் கூட ஒரு புரிந்த புரிதலுக்கு வர வேண்டிய தேவையை இது ஏற்படுத்தி இருக்கின்றது. என்னவென்றால், Canada வின் சுதந்திரம் என்பதை கையில் எடுத்துக்கொண்டு தங்களால் கொடுக்கப்படுகின்ற தலையீடுகள் எவ்வாறான நிலைமைகளை ஏற்படுத்தும் அல்லது எவ்வாறான நிலைமைகளுக்கு இட்டுச் செல்லும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. என்றால் பலரது கருத்தியல்களின்படியும் இந்த காலிஸ்தான் என்பது, அதாவது நிலத்தால் லேண்ட்லாக் என்பார்கள், அதாவது நிலத்தால் சூழப்பட்ட அல்லது பாகிஸ்தானையும் இந்தியாவையும் எல்லைகளாக கொண்ட ஒரு மாகாணம்தான் ப பஞ்சாப் என்பது. பஞ்சாப் என்பது ஐந்து ஆறுகள், அங்கே ஒரு ஆறுகள் ஐந்து இருப்பதால் தான் அந்த பிறந்த ஆறுகள் கூட இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான ஆறு ஆறுகளாக இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் அங்கே ஒரு பா இப்போ கப்பல் போக்குவரத்தோ அல்லது கடல் முறையான விநியோகிப்புகள் போன்ற பல இத்தியாதிகள் எல்லாம் அவர்களுக்கான சிரமங்களை கொடுப்பதாகவும், அதை விட அவர்களுடைய கோரிக்கைகளுக்கான தக்க தலைமை என்பது அங்கே இல்லாத ஒரு நிலைமையும் இருக்கின்றது. எனவே மாற்றங்கள் இங்கே வரும் என்பதில் நிச்சயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசியல்வாதிகள் இந்த காலிஸ்தான் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் தங்களுடைய அல்லது விஜயம் செய்வதும் அல்லது அந்த அவர்களுடைய குருதுவாக்களுக்கு இவ்வாறான நிகழ்வுகளுக்கு செல்வதெல்லாம் கடந்த காலங்களில் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அவ்வாறானவற்றை எல்லாம் அவர்கள் தவிர்க்கின்ற அவர்களாக அரசியல்வாதிகள் மாறக்கூடிய சந்தர்ப்பமும், அதேவேளை சீக்கிய கனேடிய சீக்கிய சமூகத்தில் ஒட்டுமொத்தமாக சீக்கிய சமூகம் அல்ல, ஒரு பிரிவினர் இவ்வாறான அந்த அதாவது பஞ்சாப் காலிஸ்தானிற்கான வாக்கெடுப்புகள் போன்றவற்றை நடத்துவதில் மும்முரமாகவும் அல்லது தங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக அல்லது தங்களை பிரபல்யப்படுத்துவதற்காக இதை கையில் எடுத்து செய்கின்ற நிலைமைகள் போன்றனவும் அடையாளம் காணப்பட்டதாக இருந்தன. அவற்றில் மாறுதல்கள் ஏற்படும் என்பதுதான் எனது அபிப்பிராயம்.
நிச்சயமாக. ஆக எதிர்காலத்திலே இப்படியான ஏற்கனவே நிகழ் இப்போது எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுகள் எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்துவதிலும் இந்த உறவினை சீரமைப்பதிலும் ஏதேனும் அரசியல் நிர்வாக தடைகள் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
அரசியல் நிர்வாக தடைகள் என்பதை விட பாதுகாப்பு துறைகள் சம்பந்தமான, அதாவது வந்து இப்பொழுது வரப்போகின்ற அந்த பில் சி செவன்டியாக இருக்கட்டும், அல்லது ஏற்கனவே அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்ட உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு துறைகள் போன்றவையாக இருக்கட்டும், அவற்றின் பிரசன்னங்கள் மூலமெல்லாம் பல மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுவோரின் கனேடிய பிரஜா உரிமை என்பது கேள்விக்குறியாக்கப்படக்கூடியதாகவும் அல்லது அதனை பறிமுதல் செய்யக்கூடியதான நடவடிக்கைகள் கூட இடம்பெறும். எனவே அவை பாதுகாப்பு துறைகள் சம்பந்தமான செயற்பாடுகளாக இருக்குமே தவிர நிர்வாக மற்றும் அரச செயற்பாடுகளாக இருக்காது. ஆனால் அவை சட்ட மூலத்தின் பிரகாரம் செய்யப்படுகின்ற செயற்பாடுகளாக இருக்கும்.
நிச்சயமாக மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. ஒரு ஆழமான கலந்துரையாடல் இந்த சந்திப்பு குறித்து எல்லா கோணங்களிலுமே நாங்கள் பேசியிருக்கிறோம், அலசியிருக்கிறோம். மிக்க நன்றி இந்த உரையாடலில் எங்களோடு இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.